திருமறை குர்ஆன் பல நேரங்களில் சவால் விடுகிறது மக்களுக்கு. எப்படி சவால் விடுகிறது? அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து இந்த வேதம் இந்த முகமதுக்கு அருளப்பட்டிருக்கும் என்று சொன்னால், இந்த திருமறை குர்ஆனை இந்த முகமது தான் தன்னுடைய சொந்த கருத்தாக சொல்லி இருப்பார் என்று சொன்னால், திருமறை குர்ஆன் உலக மக்களுக்கு சவால் விடுகிறது. ஒரு முகம்மதால் ஒரு குர்ஆனை உருவாக்க முடியும் என்று சொன்னால், அவருடைய கருத்துக்களை முன்வைத்து ஒரு வேதம் என்று தயாரிக்க முடியும் என்று சொன்னால், முகம்மதை விட நீங்கள் அறிவாளிகள் தானே, நீங்கள் கல்வியில சிறந்தவங்க தானே, நீங்க கல்வியில மேம்பட்டவங்க தானே. அப்படித்தான் இருந்த அரபு சமுதாயத்துல அன்றைக்கு இருந்த அபூஜஹல் உட்பட, அபூஜஹல் எல்லாம் அன்றைய காலத்தில் அரபு இலக்கணத்தில் மிகப்பெரிய ஸ்காலரா இருந்தான், மிகப்பெரிய மொழி ஆளுமை பெற்றவனாக இருந்தான். அபூஜஹலுடைய முந்தைய பேர் என்ன? அபுல் ஹிக்கம், அறிவாளியின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு அபூஜஹலுக்கு கல்வி ஞானம் இருந்தது. நபிகள் நாயகம் உம்மி நபி, நபிகள் நாயகத்திற்கு எழுத படிக்க தெரியாது, மழைக்கு கூட பள்ளிக்கு ஒதுங்கவில்லை என்று சொல்வார்களே, அந்த அளவிற்கு நபிகள் நாயகத்திற்கு எந்த விதமான கல்வி அறிவும் கிடையாது. அவர் கல்வி அறிவு இல்லாத, எழுத படிக்க தெரியாத ஒரு முகம்மதால் இவ்வளவு பெரிய உயர்ந்த செய்திகளை சொல்ல முடியும் என்று சொன்னால், இலக்கியங்களை கொண்டு வர முடியும் என்று சொன்னால், திருமறை குர்ஆன் கேட்கிறது, நீங்கள்லாம் அறிவாளி தானப்பா, நீங்கள்லாம் கல்வியாளர் தானே, நீங்கள்லாம் சிறந்தவங்க தானே, இது போன்ற ஒரு குர்ஆனை நீ கொண்டு வர வேண்டாம், ஒரு அத்தியாயத்தையேனும் கொண்டு வாருங்களேன். இது முகம்மதுடைய செய்தியாக இருந்தால், முகம்மதுடைய சொந்த கருத்தாக இருந்தால், ஒன்னால ஏன் முடியல, ஒன்னால ஏன் கொண்டு வர முடியல? இந்த கேள்வியை திருமறை குர்ஆன் அன்று மட்டும் கேட்கல, இன்றைக்கும் இந்த சவால் இருக்கிறது. இவ்வளவு மக்கள் நிக்கிறோமா, இந்த சவால் இன்னைக்கு திருமறை குர்ஆன் முன்வைக்கிறது. திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தியின் வாயிலாக நாங்களும் இந்த சவாலை விடுக்கின்றோம். திருமறை குர்ஆனை பொய் என்பவர்கள் அது போன்ற ஒன்று கொண்டு வாயே, நடக்கல. திருமறை குர்ஆனை பொய்ப்பிக்க களத்துல இறங்கின யூத கிறிஸ்தவ அறிஞர்மார்கள் எல்லாம் அந்த பணியிலே தோல்வி அடைந்து பலர் இஸ்லாத்தின்பால் வந்த செய்திகளை எல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. அப்ப திருமறை குர்ஆன் இறைவனுடைய வேதம், முகமது என்பவர் இறைவனுடைய இறை தூதராக அனுப்பப்பட்டவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து வஹியின் மூலமாக செய்தியை பெற்று மக்களுக்கு அர்ப்பணித்தவர். இதானே இஸ்லாமியோட செட்டப், இதானே இஸ்லாத்தினுடைய நான் நம்பக்கூடிய செய்தி. சுருக்கமாக இப்படித்தான் நாம் பார்க்கிறோம். அப்ப நாம் இங்க இருந்து என்ன சொல்றோம்? இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்று சொன்னால், இந்த நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய தூதர் என்று சொன்னால், அதை நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம் என்று சொன்னால், இந்த குர்ஆனுக்கும் நபிகள் நாயகத்திற்கும் சொல்லக்கூடிய செய்திகளுக்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம். இந்த குர்ஆனின் மீது நீங்கள் ஏதாவது அவதூறு பேசுவீங்களா? இந்த குர்ஆனின் மீது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குமா? இந்த சட்டங்கள் எல்லாம் அந்த காலத்துக்கு ஒவ்வாது என்று உங்கள் மனசுல ஏதாவது தோணுமா? எடுத்துட்டு வாங்க. நான் இன்னைக்கு பேசுறேனே, திருமறை குர்ஆனை பற்றி நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அதில் உள்ள விஷயங்களுக்கு நான் பொறுப்பு.